செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். அதிதீவிர கொடூர மழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் தமிழகத்தில் விடுமுறை வரப்போகிறது. என்னென்ன மாவட்டங்களில் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் அதிதீவிர மழை பொழியப் போகிறது, விடுமுறை நாளை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தற்பொழுது பெரும் அளவில் புதிய புயல் ஒன்று வங்கக்கடலில் உருவானதன் காரணமாக தமிழகத்தை நோக்கி தீவிரமாக நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நாளாக நாளாக அனைத்து விதமான மாவட்டங்களிலும் மேகமூட்டங்களுடன் பனிமூட்டங்களாகவும் குளிர் மழையாகவும் பொழிந்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தென் மாவட்டங்கள் பல மாவட்டங்கள் என வெளுத்து வாங்கி சூறாவளி மழையை பொழிந்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், மஞ்சள் அலர்ட் என தமிழகத்தில் பல மாவட்டங்களுக்கு அலர்ட்களை குவிச்சிருக்கிறார்கள் நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம். ரெட் அலர்ட்டில் கடலூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் வந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சை, புதுக்கோட்டை என மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மஞ்சள் அலர்ட் வந்து சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி என பல மாவட்டங்களில் மஞ்சள் அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதனால் பல்வேறு விதமான தமிழகத்தில் கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில் அலர்ட் கொடுத்ததன் காரணமாக ஒன்றொன்னாக விடுமுறையை அறிவிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர்கள் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபடுவதாக பிரத்யேகமாக நமக்கு தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக நான் இப்போ சொன்ன மாவட்டங்களாம் நாளை கண்டிப்பாக வந்து விடுமுறை வரும். நீங்கள் வேணால் பாருங்கள், கண்டிப்பாக வந்து நேற்றே நம்ம சொன்னது போல் பல மாவட்டங்களை விடுமுறை அறிவித்தார்கள். அதே போன்று இன்று வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான மாவட்டங்களின் கனமழை காரணமாகவோ அலர்ட்டின் காரணமாகவோ விடுமுறையை விடப்போகிறார்கள். இதுக்கப்புறம் தான் சம்பவமே இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லிக்கிறேன். அண்ட் வீடியோ பார்க்குற செல்லக்குட்டீஸ், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். ஓகே செல்லக்குட்டீஸ், thank you for வாட்சிங்.